காய்கனியை பொறுத்த வரைக்கும் கடந்த 3 மாதங்களுக்கு முன்ன ஆல் இந்தியா லெவல்ல அதிகமான மழை காரணமாக காய்கறிகள் விளைச்சல் மிகவும் குறைவா இருந்தது. அதனாலேயே ரெக்கார்ட் ரேட்டுக்கு காய்கறிகள் விற்கப்பட்டிருந்தது. தற்சமயம் அதே மழையில் கிடைச்ச தண்ணியின் காரணமாக ஆல் இந்தியா லெவல்ல மிக அதிகமான காய்கனிகள் விளையப்பட்டுள்ளது. இதுல ஒரு சில காய்கனிகள் மட்டும் தற்சமயம் விலையேறியுள்ளது.
தற்சமயம் வந்து விலை ஏறி இருக்கிற காரணம் இந்த இடைப்பட்ட வெயில்னால ஒரு அடிபட்டது காய்கறிக்கெல்லாம். வெயில்னால அந்த செடியெல்லாம் இந்த மாதிரி காஞ்சு போய் ரொம்ப அடிபட்டு மீண்டும் ஒரு அளவுக்கு அப்படியே தளர்ந்து வரக்கூடிய நேரத்தில் இந்த மழையினால மீண்டும் அது அடிபட்டு ரெண்டாவது இப்போ ஒரு அளவுக்கு அப்படியே தளைஞ்சு வரனால கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே விலை இறங்கிட்டு இருக்குது. சின்ன வெங்காயம் எல்லாம் ரொம்ப கம்மியாக போச்சுன்னா மழையினால அடிபட்டு ரொம்ப கம்மியாக போகுது. பெரிய வெங்காயம் கொஞ்சம் ஏறி போகுது. வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி அனுமதி கொடுத்துட்டாங்க. அதனால வந்து பெரிய வெங்காயம் விலை ஏறி இருக்கு. காய்கறி பொறுத்தளவு லெமன் கொஞ்சம் விலை, அதே மாதிரி இந்த சின்ன சின்ன பீன்ஸ் விலை இறங்கிருச்சு. 150 ரூபா வரைக்கும் விற்கக்கூடிய பீன்ஸு இப்போ 40 ரூபா வந்துருச்சு.
பெரிய வெங்காயம் 20 to 30 3 மாதங்களுக்கு முன்ன கிலோ 45 ரூபாய். இப்போ இது மேலும் 2 மாதம் தொடரும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆனியனை பொறுத்த வரைக்கும் ஆல் வேர்ல்டு மார்க்கெட் பேஸ் பண்ணி Maharashtra onion market Maharashtra season முடிவடைந்துள்ளது. இனி நவம்பர் டிசம்பர்ல தான் பெரிய வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் வரும். அதே சமயம் தமிழ்நாட்டில் விளையக்கூடிய சின்ன வெங்காயம் 70 ரூபாய் 80 ரூபா இருந்தது 3 மாதங்களுக்கு முன்ன. இப்போ பரவலா புது சீசன் ஆரம்பிச்ச காரணத்தினால் 40 ரூபா ஆகப்பட்டது. அதே மாதிரி தான் தக்காளி சாதாரணமா எப்பப்ப மழை பொழியுதோ அந்த டயத்துல தக்காளி விலை உயரும். இதே 3 மாதங்களுக்கு முன்ன தக்காளி 80 ரூபா, இப்ப 25 ரூபா. உருளைக்கிழங்கு எடுத்து பாருங்க, இப்ப ஆக்ராவில இருந்து தான் உருளைக்கிழங்கு வருது.
உருளைக்கிழங்கு வந்து இப்போ வந்து ஆக்ரா கிழங்கு தான் வந்துட்டு இருக்குது. ஆக்ரா கிழங்கு வந்துச்சு. சீசன் வந்து ஆசன்னு, கோலாறு, கர்நாடகா மற்ற எல்லா ஏரியா இருக்குது. இப்போ கண்டினியூஸாக ஒரு 5-6 மாதம் ஆக்ரா தான் வந்துட்டு இருக்குது. 30லேருந்து 35 வரைக்கும் விலை வித்துட்டு இருக்கு.
3 மாசத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு?
3 மாதம் இல்லை, 4 மாதத்துக்கு முன்னாடி வந்து விலை கொஞ்சம் ஸ்லோ தான். 30க்குள்ளார இருந்துச்சு, 20 to 30க்குள்ளார இருந்துச்சு.
கிலோ.
ஆமாம், இப்போ வந்து வேறு காம்படிட் வேறு எந்த கிழங்கு இல்லை. இந்த கோலாரோ கர்நாடகாவோ ஆசனோ வேறு எந்த கிழங்கு இல்லாதனால இது ஒரே ஒரு கிழங்கு தான், யூபி ஒண்டி தான் வந்துட்டு இருக்கு, ஆக்ரா கிழங்கு. இன்னைக்கு வந்து 37, 38, கண்டினியூஸாக 30க்கு மேலே 35க்குள்ளார அந்த ரேட்டுக்கு. ooty கிழங்கு வந்துட்டு இருக்கு. ooty கிழங்கு வந்து உங்களுக்கு ஈல்டு கம்மி லெவலாக வரனால உங்களுக்கு வந்து அது வந்து 50 ரூபா, 55 ரூபா, 60 ரூபா அந்த ரேஞ்சு விற்கிது. அது வாங்குறது அது ஸ்லோவாக தான் வரும், கம்மியாக தான் வரும். வண்டி அரைவல்ஸ்லாம் கம்மி. இது வந்து நிறைய ஃபீல்டு யூபி ஃபுல்லாக. அதனால இதுதான் நான் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கு இப்போதைக்கு.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ooty மட்டும்தான் விளையுது. ஆனால் ooty விளையக்கூடிய கிழங்குக்கு 90 ரூபா விலை. இப்போ குறைவான எக்ஸ்போர்ட்டுக்கும் உயர்தர டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்களுக்கும் மட்டும்தான் அது போகும். மண்ணுக்கு மேலே உள்ள பொருள்கள் மழை காலத்தில் சரக்கு வரவு கம்மியாகும், டேமேஜ் வரும். அதனாலேயே நம்ம தூரம் போகாது, 10-500 கிலோமீட்டருக்குள்ளே தான் போகும். அதனால விலை ஜாஸ்தியாக இருக்கும், ஏன்னா டேமேஜ் ஆயிரும். தக்காளி, பச்சை மிளகா இது மாதிரி செடிக்கு மேலே உள்ளது. அண்டர் கிரவுண்டில் இருக்கிறது தண்ணி அதிகமாக நின்னா தான் டேமேஜ் ஆகும். 3 மாதங்களுக்கு முன்ன உருளைக்கிழங்கை பொறுத்த வரைக்கும் 40 ரூபா இருந்தது, இப்போ 50 ரூபா. பெரிய வெங்காயம் 25 ரூபா 3 மாதங்களுக்கு முன்ன, 45 ரூபா இப்போ. சின்ன வெங்காயம் 70 ரூபா, இப்போ 40 ரூபா. பச்சை மிளகாய் 140 ரூபா, இப்போ 60 ரூபா. கேபேஜ் 40 ரூபா, இப்போ 22. பீட்ரூட் 60 ரூபா, இப்போ 30 ரூபா. கேரட் 70 ரூபா, இப்போ 110 ரூபா. பீன்ஸ் 3 மாதங்களுக்கு முன்ன 140, இப்போ 40. முருங்கைக்காய் 120, இப்போ 40. பாவக்காய் 80, இப்போ 40. புடலங்காய் 60, இப்போ 30. சுரக்காய் 50, இப்போ 35. பீக்கங்காய் 80, இப்போ 30. இஞ்சி 200 ரூபா, இப்போ 150 ரூபா. தக்காளி 80 ரூபா இருந்தது, இப்போ 25 ரூபா. இங்கே வந்து வியாபாரம் மிக கடுமையாக கம்மியாக இருக்கு. முக்கியமான காரணம் கேரளாவில் அடித்த அடா மழை. எங்கள் கஸ்டமர் 90% அதாகப்பட்டது கோவைக்கு 100 லோடு காய்கனிகள் வரும். அதில் 90 லோடு கேரளாக்காரன் தான் வாங்கிட்டு போவான். இப்போ 40 லோடு வாங்கினா வந்தாலும் 25 லோடு போகுது, 15 லோடு தேக்கம். அதனாலே விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைக்கிறது இல்லை.
இப்போ தக்காளி இருக்கு, தக்காளின்னா 10 ரூபா 15 ரூபா கிலோ வைக்கிறனால விவசாயி ரொம்ப சங்கடப்படுறாங்க. இந்த மாதிரி நிலைமை வரக்கூடாதுன்னு ஒரு சில விவசாயிகள் இப்போ இந்த சரக்குகளை கம்மி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அரசாங்கம் வந்து இவங்களுக்கு சில சலுகைகள் பண்ணா இன்னும் நிறைய உற்பத்தி பண்ணுவாங்க.
இன்னும் கொஞ்சம் கூட, அதாவது பேக்கிங், டிரான்ஸ்போர்ட்டிங், போதுமான இட வசதிகள் விவசாயத்துக்கு கொடுக்கும் பட்சத்தில் இந்த வேஸ்ட் ஆகிற காய்கனி இருக்கு இல்லைங்களா, அது 50% இருக்கு. அப்போது அதை கவனம் செலுத்தினா ப்ரொடக்ஷன் டபுளான மாதிரி இருக்கும். உலகத்திலேயே எல்லா பக்கமும் உணவுப் பொருள் டிமாண்டு. காய்கனிக்கு மட்டும் போதுமான இம்பார்ட்டன்ஸ் கவர்மெண்ட் கொடுக்கறது இல்லைங்கிறதா என்ற கருத்து.